ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் நம்ம சோழன் வந்து அவங்க அப்பா பேசுகிறத நினச்சி யோசிச்சுட்டே வந்துட்டுருக்காரு. உண்மையாகவே நம்மளும் நாளா நிலாவோ சேர மாட்டோமோன்னு யோசிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. நிலாவோ அதே மாதிரி வண்டியில் போகும்போது யோசிச்சுட்டு இருக்கா, சேரன் பேசுனதவே யோசிச்சுட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்னு யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு விழுந்துடுறா ரோட்டில். அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் தூக்கி விட்றாங்க நிலாவை. அப்புறம் சோழன் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணா சேரன் ஃபோன் பண்ணுறாரு. எதுக்குடா இப்படி பண்ணிகிட்ருக்க, நீங்கள் எல்லாம் சேரணும்னு தானே நாங்களாம் ஆசைப்படுறோம், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் போதும், இனிமேல் நான் மட்டும் யோசிச்சு எந்த எந்த பிரயோஜனமும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறதே நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அடுத்து நிலா நிலாவோட ஆஃபீஸில் வந்து ராகவும் நிலாவும் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் இருந்துட்டு வெளியே வாங்க நிலா, கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு சொல்கிறா. இதை பார்த்து நிலாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. நிலாவோட ஃப்ரெண்டுமே பார்த்துட்டு இருக்கா. நிலா ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருக்கிறத ராகவை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறான். இங்கே பாண்டியனும் பாண்டியனோட லவ்வரும் ஒர்க் ஷாப்பில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது முறுக்கு சாப்பிட்றியான்னு கேட்குறா. இல்லை வேண்டாம், யாராவது கடையில் சாப்பிடுவாங்களான்னு சொல்லவோ, இல்லை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க வேலை பார்க்குற பையன் வந்து கடைக்கு ஒரு கஸ்டமருமே புது கஸ்டமர் வர மாட்றாங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். உடனே இவ இருந்துட்டு எங்கள் அப்பா என்னை சொல்லுவார், நான் தான் ரொம்ப கைராசியான பொண்ணு, நான் ஆரம்பிச்சு வச்சேன்னா எல்லா தொழிலும் நல்லா வரும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு வண்டியாக வந்துட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னே பாண்டியனுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. காசு எடுத்து அந்த பொண்ணுகிட்ட காமிச்சு வம்பிழுத்துட்டு இருக்கான். அடுத்து இங்கே சேரன் சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுறான். அப்போ உடனே சோழனும் ப பல்லவனும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, என்னாச்சு. நான் சேரன் என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறான். இன்ஜினியரோட பையனுக்கு காது குத்து அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். ரெண்டு பேர்த்தினால நம்பவே முடியல. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க.